கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இன்னும் மகிமையினால் நிறைத்து வழிநடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 112 அதனுடைய 1வது வசனம். அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. இதில் இந்த வேத வசனத்தை கை கொள்ளுகிற அல்லது வேத வசனத்தை நேசிக்கிற, வேத வசனத்தின்படி வாழ தங்களை ஒப்புவித்திருக்கிற ஆமே தேவ பிள்ளைகளிலே இரண்டு விதமான ஜனங்களை பார்க்கிறோம். ஒன்று, வேத வசனங்களை தங்களுக்கு ஏற்ற வேளையிலே மாத்திரம் கை கொள்ளுகிற ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்தார். இன்னொரு கூட்டம் எல்லாவற்றிற்கும் வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேத வசனம் தன்னை என்ன சொல்லுகிறது, என்ன செய்கிறது என்பதை பார்த்து நடக்கிற தேவ பிள்ளைகள். ஆமாம், இன்றைக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற மிகவும் பிரியமாயிருக்கிறவன் என்று சொல்லுகிற அந்த நிலையை யாருடைய நிலை என்றால், எல்லாவற்றிற்கும் வேத வசனத்தை கொண்டு நிதானித்து வேத வசனத்திற்கு ஒப்புவித்து வேத வசனத்தின்படியான காரியங்களை செய்கிறவன் தான் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷனாய் காணப்படுகிறான். பொதுவாக இன்றைக்கு உலகத்திலே பார்க்கும் பொழுது தேவனுடைய ஜனங்கள் கூட தங்களுக்கு சாதகமான சில வார்த்தைகளை மாத்திரம் பிடித்து கொண்டு தேவை இது மற்ற வார்த்தைகள் தேவையில்லை அப்படி என்கிற காரியத்திலே விட்டுவிடுகிற ஒரு சூழ்நிலைகளை நாம் இக்காலங்களிலே பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த மிக பிரியமாயிருக்கிறவன் என்பதை விட மிகவும் பிரியமாயிருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லிவிட்டு, அந்த வேத வசனத்திலே மிகவும் பிரியமாயிருக்கிற மனிதன் வாழ்வு எப்படி இருக்கும் அப்படி என்றும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்விலே அவனுடைய சன்னதியை பூமியிலே பலத்திருக்க பண்ணுவாராம். அது மட்டுமல்ல, அவன் செம்மையானவனுடைய வம்சத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். அதோடு ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்தையும் அவர்களுக்கு கொடுத்து அது நீதி உண்டாகும்படி செய்வார். இப்படி என்று ஏராளமான ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய கட்டளைகளிலே மிகவும் பிரியமாயிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது பிரியமானவர்களாய் அல்ல, மிகவும் பிரியமானவர்களாய் இருக்கும் பொழுதுதான் தேவனுக்கு பிரியமானவர்களாகவும் இந்த வாக்குத்தத்தமான தேவனுடைய வார்த்தைகளுடைய வல்லமைகளையும் அதிகாரங்களையும் பெற்று எழும்புகிறவர்களாக நாம் மாறும்படிக்கு இந்த வார்த்தை நமக்கு புரோச்சனமுள்ளவைகளாக இருக்கிறது. நம்முடைய வாழ்விலே ஏதோ நம்முடைய தேவைக்காக மாத்திரம், தேவையின் நேரங்களிலே மாத்திரம் தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளுகிறவர்களாய் அதை தேடுகிறவர்களாய் இராதபடி வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எல்லா நாட்களிலும் வேத வசனத்தின்படியான வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கை வாழ்விலே முன்னெடுத்து செல்வோம். வேத வசனத்தின்படியான பாவை ஒவ்வொரு செயல்களையும் செய்ய ஆரம்பிப்போம். அதுவே நமக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் ஆஸ்தி ஐஸ்வர்யத்தையும் நன்மைகளையும் கிருபைகளையும் சுகத்தையும் அமை மேன்மையையும் நம்முடைய வாழ்விலே கொண்டு வருகிறதா இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமான பாக்கியவான்களாய் விளங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே தயை செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நல்லவர், மன்னிக்கிறவர், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிற அதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய காருண்யத்தினாலே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய கட்டளைகளில் பயப்படுகிறவர்கள் அல்லப்பா, மிகவும் பிரியமாயிருக்கிற, ஏதோ பிரியமாயிருந்தோம் ஏதோ கை கொண்டு விட்டு அப்படி அல்ல, எல்லாவற்றிற்கும் வேத வசனத்தை முன்னிறுத்தி செயல்பட ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவர் எனக்கு உதவி செய்வீராக, கிருபையினாலே நிரப்புவீராக தகப்பனே. அப்படியே நீங்கள் செய்து நாங்கள் பாக்கியவான்களாகவும் பாக்கியவாட்டிகளாகவும் திகழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.